அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் எழுபத்தி ஒன்பது, நட்பு. குறள் எண் எழுநூற்று எண்பத்தி நான்கு. நகுதல் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டு. நகுதல் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டு. நட்பு கொள்ளுதல் சிரித்து மகிழ்வதற்கு மட்டுமன்று, நண்பர் தவறு செய்யும் போது முற்பட்டு சென்று இடித்துரைப்பதற்கேயாகும். நட்பு கொள்ளுதல் சிரித்து மகிழ்வதற்கு மட்டுமன்று, நண்பர் தவறு செய்யும் போது முற்பட்டு சென்று இடித்துரைப்பதற்கேயாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.